Hi friends, welcome to R S D kitchen world. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான அருமையான நண்டு கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். அது எப்படின்றது இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல் ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு வீடு தேடியே வருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் அடுப்பில் ஒரு காய வச்சுக்கோங்க. நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் நான் வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, நீங்கள் பட்டை லவங்கம் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் சோம்பு தாங்க சேர்க்குறேன். சேர்த்துட்டு இது நல்லா அது பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு வெங்காயத்தை நல்லா சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கம்மியாக தாங்க போடுறேன். ஒரு கால் கிலோ நண்டு தான் இருக்குது, அதனால் நான் கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் வெங்காயம் தக்காளி நிறைய போட்டு நீங்கள் செய்யும்போது நல்லா மசாலாவாக இருக்கும். அந்த மசாலா கூட நல்லா இருக்குங்க. சாதத்தில் போட்டு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்க போகிறோம். அதாவது இஞ்சியும் பூண்டும் ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. இந்த நண்டு கிரேவிக்கு நீங்கள் வந்து மிளகாத்தூளோட மிளகுத்தூள் போட்டால் தான் கொஞ்சம் நமக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவைப்பட்ட உப்பும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். இது மாதிரி உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கும் போது நமக்கு வந்து வெங்காயம் நல்லா சீக்கிரமாக வதங்கி வந்துடுங்க. அதுக்கு தான் நம்ம வந்து அடுப்பை கொஞ்சம் மீடியம்லேயே வச்சுக்கலாம். மீடியம்லேயே வச்சு நம்ம வந்து நல்லா அதை வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளி அதெல்லாம் நல்லா வதங்கினா தாங்க நமக்கு மசாலாவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு இருக்குங்க இது. அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா சேர்த்து வதக்கும் போது அடி பிடிக்கும். இந்த நேரத்தில் நம்ம வந்து கொஞ்சமாக வாசனைக்கு கறி லீவ்ஸும் தக்காளி நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா நம்ம இந்த நேரத்தில் நம்ம தக்காளி சேர்க்கும் போது நமக்கு அந்த அடி பிடிக்குது இல்லையா, அது வந்து நமக்கு கரெக்டாக லெவல் ஆகிடுங்க. அடி பிடிக்காமல் நமக்கு தக்காளிலாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரும். எப்போவுமே நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா அது வதங்கி வரட்டும். நான் வந்து பெங்களூர் தக்காளி சேர்த்துருக்கேங்க, அதனால் கொஞ்சம் நேரம் எடுக்கும். நீங்கள் நாட்டு தக்காளி சேர்க்கும்போது சீக்கிரமாகவே அது நல்லா வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தாங்க. நீங்கள் வெறும் மிளகாத்தூள் சேர்க்கும் போது ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூளும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நம்ம அடுப்பை சிம்லேயே வச்சுக்கலாங்க. இது மாதிரி கலக்கும் போது நமக்கு அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு சிம்லேயே வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அது கொஞ்சம் திக்கான ஒரு எல்லாம் கலந்து வரத்துக்காக நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் வந்து கொஞ்சம் அதை திக்காக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம கழுவி வச்ச அந்த நண்டை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கலந்து விட்டாச்சு. எப்போவுமே நீங்கள் நண்டு வாஷ் பண்ணும்போது மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஸ்மெல் அதிகமாக இருக்கும் நண்டில், அதனால் மஞ்சத்தூள் சேர்த்து நீங்கள் நல்லா வாஷ் பண்ணும்போது நமக்கு இந்த ஸ்மெல்லெல்லாம் எதுவும் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா அது கலந்து விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நண்டு பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடுங்க. எறா மாதிரி தான் இதுவும் சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். நம்ம ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு ஒரு கொதி வந்ததும் நம்ம மூடி வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எடுத்துட்டேன். கரெக்டான ஒரு பக்குவத்தில் இருக்குது. இப்போ நான் வந்து அதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. அந்த கிளிப்பிங்ஸ் கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு, அதான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் நிறைய சேர்க்கறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நமக்கு டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். நல்லா காரசாரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ மிளகுத்தூள் சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சு கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தாங்க உங்களுக்கு கரெக்டான ஒரு கிரேவி கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நான் மூடி வச்சு எடுக்கிறேன். ரெண்டு மிளகுத்தூள் சேர்க்கணும் இல்லையா, அதனால போட்டு மூடி வச்சு நான் எடுக்கிறேன். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான ஒரு நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதில் கிரேவி கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. உங்களுக்கு தேவையான நீங்கள் வெங்காயம் தக்காளி அதிகமாக சேர்க்கும் போது நமக்கு கிரேவி நல்லா அழகாக வரும். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான ஒரு நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆர்எஸ்டி கிச்சன் வேர்ல்டை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஒரு லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.